தென் மாவட்டங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்த தியாகி இம்மானுவேல் சேகரனின் நினைவு நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். இம்மானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் விடுத்துள்ள வேண்டுகோள் இது. இதையே சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது செய்யூர் தொகுதி விசிக உறுப்பினர் பனையூர் பாபுவும் வலியுறுத்தினார். ஒவ்வொரு சமூகமும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள ஏதேனும் ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தே வந்திருக்கிறது. அப்படித்தான் உரிமைகளும் கிடைத்திருக்கின்றன. அந்த உரிமைகளுக்காகவும் அடக்குமுறைக்கு எதிராகவும் களமாடியவர்தான் இம்மானுவேல் சேகரன். ஒடுக்கப்பட்டோருக்கான கல்வி, வேலை வாய்ப்புகளில் சம உரிமைக்காக போரிட்டு அவர்களின் குரலாக ஒலித்தவர். தியாகி, சமூக சீர்திருத்தவாதி என அழைக்கப்படும் இம்மானுவேல் சேகரனின் 64வது நினைவு தினமான இன்று அவர் குறித்த வரலாற்று ஏடுகளை திரும்பி பார்க்க வேண்டியுள்ளது. பள்ளியில் படித்த காலகட்டத்திலேயே சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று 3 மாத சிறை தண்டனை பெற்றவர் இம்மானுவேல் சேகரன். தனது 19வது வயதில் அருப்புக்கோட்டையில் இரட்டை குவளை முறையை எதிர்த்து போராடினார். 1945இல் இராணுவத்தில் இணைந்தவர் அங்கு சில காலம் பணியாற்றினாலும் தன் சமூக மேம்பாட்டின் மீது தீரா ஆவல் கொண்டு இராணுவ பணியை விடுத்து ஊர் திரும்பினார். 1953களில் அப்போதைய முதல்வர் ராஜாஜியின் குலக்கல்வி திட்டத்தால் ஒரு சமூகத்திற்கே கல்வி கிடைக்காமல் போய்விடுமோ என்றெண்ணி கிராம பள்ளிகளை மூடும் திட்டத்தை கடுமையாக எதிர்த்தார். 1953இல் ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம் என்ற அமைப்பை தொடங்கி மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்தார். ஊர் ஊராக விழிப்புணர்வு பேரணி நடத்தினார். வயல்வெளிகளிலும் மரத்தடிகளிலும் மக்களை சந்தித்து ஒடுக்குமுறைக்கு எதிராக விழிப்புணர்வு மேற்கொண்டார். தெருக்கூத்து மற்றும் நாடகங்கள் மூலம் சமூகத்தை விழிப்படையச் செய்தார். 1954இல் அருப்புக்கோட்டையில் இரட்டை குவளை ஒழிப்பு மாநாடு, 1956இல் முதுகுளத்தூரில் ஒடுக்கப்பட்டோர் பங்கேற்பு மாநாடு, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மறைவையொட்டி இரங்கல் கூட்டம் ஆகியவற்றை நடத்தினார். இவற்றைக் கண்டு பெரிதும் வியந்த கக்கனும் காமராஜரும் இம்மானுவேல் சேகரனை தங்கள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். சாதிய மனநிலை படர்ந்து கிடந்த அக்காலத்தில் மூதாட்டியின் சடலத்தை கூட உயர் சமூகத்தினர் வீதி வழியாக கொண்டு போக அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் ஏற்பட்ட வன்முறை கலவரமாக வெடிக்க 42 பேர் கொல்லப்பட்டனர். ஆனால் மாவட்ட ஆட்சியரின் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை